Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்குவோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட பிஸ்னஸ் பண்ணணும். எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பணம் வாங்கிட்டு எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறதில்ல. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நான் இன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன் அவுட் போட்டு பார்த்தேன். அதை ஃபில்டர் பண்ணினேன். நான் அதுக்கு பேர் வச்சுருக்கிறது ரிகோரியஸ்னு பேர் வச்சுருக்கிறேன். அந்த ஃபில்டரில் நான் என்னென்னலாம் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ வந்து பிஇ ரேஷியோ வந்து லெஸ் தென் 25 எடுத்துக்கிட்டேங்க. மேக்ஸிமம் வந்து 25க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். பிபி ரேஷியோ நான் டிஃபால்ட்டு நமக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து 4 தானே, 5 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து 5 இல்லாட்டி 8ன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து அப்படி 5 8 வச்சுக்கிட்டேன் நான். டோட்டல் ரெவென்யூ வந்து மினிமம் 250 க்ரோஸ் அதை எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து டெப்ட் ஈக்விட்டியில் மேக்ஸிமம் 50, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோவில் மேக்ஸிமம் 4. ஸோ இப்போ இந்த ஃபில்டரை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியில் வந்து மினிமம் 15. இந்த ஃபில்டரை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்துக்கிட்டால் நமக்கு ஒரு ஸ்க்ரீன் அவுட் ஆகக்கூடிய கம்பெனி வந்து DCW limited அப்படின்னு வருது. இதோட இது வந்து கிளாசிஃபிகேஷன், இண்டஸ்ட்ரி கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்தோம்னா கமாடிட்டி கெமிக்கல்ஸில் இருக்குது. இது வந்து கமாடிட்டி கெமிக்கல்ஸில் வருது. இண்டஸ்ட்ரி கால்குலேஷன் வந்து கமாடிட்டி கெமிக்கல்ஸில் வருது. இப்போ இதை பற்றின ஃபினான்ஸை நம்ம பார்ப்போம். இது எனக்கு கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனால் நான் அதை எடுக்கிறேன். இதோட ஃபினான்ஸை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து டிக்கெட் டேப்பருடைய ஸ்கோரை பார்த்துருவோம். இது வந்து small cap company, high risk company. இது small cap company, high risk company. Small cap and high risk இருக்குது, மெட்டீரியல்ஸ்குள்ளே வருது. டிக்கெட் டேப்பரோட ஸ்கோர் என்னன்னாக்க ரெட் ஃப்ளாக் வந்து லோவாக இருக்குது. அப்போ இப்போதைக்கு அது வந்து பேங்க்ரப்சி வந்து சால்வன்சி ரேஷியோ அதுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். என்ட்ரி பாயிண்ட் வந்து GOOD கொடுத்துருக்குறாங்க. ப்ராஃபிட்டபிலிட்டி ஹை கொடுத்துருக்குறாங்க. க்ரோத் வந்து ஸ்லோவாக தான் லோ க்ரோத் ஆகிருக்கு. இதை எதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க 3 இயர்ஸ் சிஜிஆர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வேல்யூவேஷன் வந்து ஹையாக இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்ப்போம். பெர்ஃபார்மன்சஸ் வந்து லோவாக இருக்குங்கிற ஸ்கோர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதோட ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எஃப்ஐஐஎஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. செப்டம்பர் மாதம் 0.44% வந்து செப்டம்பர் மாதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து அன்பிளெஜ்டு ஸ்டாக்ஸாக தான் இருக்குது. 45% அன்பிளெஜ்டு ஸ்டாக்ஸாக தான் இருக்குது. இப்போ இதோட ஃபோர்காஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இதோட ஃபோர்காஸ்ட் வந்து இவங்க ஒன்றும் இதில் கிடைக்கல. இதோட கீ மேட்ரிக்ஸ் எடுத்தோம்னா பிபி ரேஷியோ வந்து 1.64 இருக்குது. ஃபினான்ஷியல் இந்த இது வந்து இந்த பிஇ ரேஷியோ வந்து 8.75 இருக்குது. இண்டஸ்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது செக்டார் பிஇயோட கம்பேர் பண்ண 25 இருக்குது. ஸோ இப்போ இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, 50 பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்ப்போம். இதோட டோட்டல் ரெவின்யூ எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, குவார்ட்டர்லிலேருந்து நான் ஆனுவலுக்கு மாற்றிக்கிறேன். டோட்டல் ரெவின்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து 2696 கோடி ரூபா பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 2022 வந்து 2474 கோடி ரூபா பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே இது ஃபினான்ஷியல் இயர் 2021 1400 கோடி ரூபா இருந்திருக்கு. அதுலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து நமக்கு 1200 கோடி ரூபா, 100% 21லேருந்து 23க்குள்ளே 100% இன்க்ரீஸ் ஆயிருக்கா. கிட்டத்தட்ட 100%, ஒரு 90% கூட போட்டுக்கலாம். எபிடாவும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 22 காட்டிலும் எபிடா வந்து பார்த்தோம்னா 22ல் வந்து எபிடா வந்து 344 இருக்குது. 23ல் எபிடா வந்து 490 இருக்குது. நெட் இன்கம் தான் உங்களுக்கு 107 2022 இருக்குது. இப்போ 191 இருக்குது. 192ன்னு வச்சுக்கலாம். இதே நெட் இன்கம் வந்து 2021 பார்த்தோம்னா 3.80 இருக்குது. இவங்க கிட்டத்தட்ட வந்து ஏர்னிங் பெர் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. எங்கள் 2021 0.15லேருந்து, அதாவது 15 பைசாலேருந்து இப்போ 6 ரூபா 90 பைசாக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, 30 பைசா கிட்டக்க டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இது வந்து ஒரு க்ரோத் கம்பெனி. இந்த ரிசல்ட்டில் நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய பார்ப்போம். இப்போ இவங்களுடைய கரண்ட் அசட் வந்து 6800 கோடி ரூபா கரண்ட் இயரில் இருக்குது. நான் கரண்ட் அசட் வந்து 1375, டோட்டல் அசட் 2000 கோடி ரூபா வந்திருக்கு. இப்போ நான் கரண்ட் லைபிலிட்டி எடுத்து பார்த்தோம்னா 538. இது வந்து கிட்டத்தட்ட 1/3 தாங்க இருக்குது. இதில் நான் கரண்ட் அசட்டில் வந்து நான் கரண்ட் லைபிலிட்டி 1/3 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து கடனெல்லாம் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கு. பேக்கப் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து பார்ப்போம். இங்கே வந்து trendline.com, trend line ஒரு சைட் இருக்குது. அவங்களும் இந்த மாதிரி சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அவங்களோட இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த 3 டாட் வச்சு க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுது. ஸோ இப்போ அவங்க ஸ்டேட்டஸே வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்குறாங்க.
இந்த ஸ்டாக்கோட ரிப்போர்ட்டை நான் வந்து கொஞ்சம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறேங்க. இதில் நேரடியாக நம்ம கீ மெட்ரிக்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அது கீ மெட்ரிக்ஸை வேணாலும் இன்னும் பார்த்தோம்னாக்க ROE 18% இருக்குது, ROCE 22% இருக்குது. ஸோ இப்போ ROE 15%க்கு மேலே தான் நம்ம வந்து செட் பண்ணுறோம், ஃபில்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ அதை காட்டிலும் கொஞ்சம் கூடவே தான் வந்திருக்கு. என்னன்னாக்க ரெவின்யூ க்ரோத் வந்து பர்சன்டேஜ் ஆனுவலில் வந்து ஒரு க்ரோத் ரேட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பண்ணும்போது இப்போ கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் ஆனுவல் வந்து 192 கோடி வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த வருஷம் என்ன ஆகுது, நெட் ப்ராஃபிட் வந்து டிடிஎம் க்ரோத்தை கம்பேர் பண்ணும்போது இது இன்னும் வந்து அச்சீவ் ஆகலை. இப்போ இதை நம்ம வந்து இங்கே பார்ப்போம், டிக்கெட் ரேப்பரில் பார்ப்போமே. இப்போ குவார்ட்டர்லி எடுத்துக்குவோம். இந்த குவார்ட்டர்லி எடுத்துக்கிட்டோம்னாக்க, இன்கமில் குவார்ட்டர்லி எடுத்துக்கிட்டோம்னாக்க இவன் டிடிஎம் என்ன செய்கிறான், நெட் ப்ராஃபிட்டோடைய டிடிஎம் என்ன செய்கிறான், 96 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறான். நெட் இன்கமோட டிடிஎம் 96 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறான். இவன் இந்த ரெண்டு குவார்ட்டராக எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ரெண்டு குவார்ட்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு 9 கோடி 10 கோடின்னு வச்சுக்கலாம், இதில் ஒரு 2 கோடின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட 11 கோடி ரூபா தான் இது வரைக்கும் அச்சீவ் ஆகிருக்கு இந்த ரெண்டு குவார்ட்டரில். ஆனால் நமக்கு டிடிஎம் எவ்வளோ வந்திருக்கு, 96 கோடி ரூபா இருக்குது. பாக்கி 80 கோடி ரூபாயை அச்சீவ் பண்ணிடுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, மிச்ச ரெவின்யூஸ்லாம் என்ன வருது, டிடிஎம் ரெவின்யூ வந்து 2038 கோடி ரூபா தான் சொல்லியிருக்கிறான். இப்போ இவன் வந்து 442 ப்ளஸ் 418 கிட்டத்தட்ட ஒரு 750 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க பண்ணியிருக்கிறான். இதுவும் அச்சீவ் ஆவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ ப்ரீவியஸ் இயரில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஜூன் மாதம், மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் மாதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஜூலை மாதம் குறைஞ்சிருக்கு, டிசம்பர் மாதம் செப்டம்பர் ஜூன் மாதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, செப்டம்பர் குறைஞ்சிருக்கு, டிசம்பரும் குறைஞ்சிருக்கு, மார்ச் மாதம் அதே லெவலில் தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ இதே சிஸ்டம் இதே TREND ஐ வந்து இப்போவும் அவன் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்கா அவன் டிடிஎம் ஸ்கோரை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து இப்போ ஏறுமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரி பூரா இப்போ தான் ஏறவே, போன வருஷம் ஏறலை, இப்போ தான் ஏறுறான். அதாவது 23ல் ஏறவே இல்லை, அதனால இப்போ ஏறுறான். இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா மேலே போகலாம், நமக்கு அது தெரியாது, போகலாம். ப்ரொவைடடு வந்து சப்சிக்வெண்ட்டாக ரிசல்ட் நல்லா வரலாம். அப்படி வந்ததுன்னா அதுவும் நமக்கு வந்து நல்லது தான். ஸோ இப்போ இவன் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ராடக்ட் ப்ரொஃபைலை நேராக எடுத்துருவோம். ப்ராடக்ட் ப்ரொஃபைல் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ராடக்ட் ப்ரொஃபைலிங் கிளைண்ட்டையும் நம்ம பார்த்துருவோம். ஸ்பெஷாலிட்டி CHEMICALS தான் எடுக்கிறாங்க, கமாடிட்டி CHEMICALS எடுக்கிறாங்க, இன்டர்மீடியேட்டட் CHEMICALS எடுக்கிறாங்க. ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸில் சிந்தட்டிக் இது கொடுக்குறாங்க, சிந்தட்டிக் அயன் ஆக்சைடு, பிக்மெண்ட்ஸுன்னு இப்படி கொடுத்துட்டு வராங்க. ஸோ இப்போ இது எல்லாத்துலேயுமே இவங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய கிளைண்ட் யார் யாரெல்லாம் வராங்க, இவங்களுடைய கிளைண்ட் வந்து NALCO, Finolex, TNPL, HUL, Ashirvad, Manali petrochemicals இருக்குது, வேதாந்தா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து Astral, Colour Biotics, Supreme Industry, Ishikara, இதெல்லாம் வந்து இவங்களுடைய கஸ்டமர் பேஸ்டில் இருக்கு. ஸோ இப்போ இவங்க இண்டஸ்ட்ரிக்கு வந்து தெளிவாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்து ஃபண்டமெண்டலாக ஓரளவுக்கு அக்செப்டபிள் ரீஜனில் இருக்குது, க்ரோத் ஆஸ்பெக்டில் மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ப்ரைஸ் வந்து 1 இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 13% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறான். 5 இயர்ஸில் 215% ரிட்டர்ன் வந்திருக்கு ஸ்டாக் ப்ரைஸில். இப்போ இவங்க ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸை எடுத்துக்கிட்டு வராங்க. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், அதாவது கிராஃபில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் டிடிஎம்குள்ளே கொண்டு வரும்போது தான் இவங்க வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. இப்போ கரண்ட் டிடிஎம் கொண்டு வரும்போது தான் மேட்ச் ஆக மாட்டேங்குது. அதனால் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறவங்களோ அப்போ நம்ம பண்ணிக்கலாம், பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். சரி, பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசட்ஸ் இது வந்து மார்ச் 2023 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 206 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2063 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டோம். ஒர்க்கிங் கேபிட்டலும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் investing activity, financing activity, cash flow வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு இந்த மார்ச் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது. இது ஒரு நம்ம இவங்க கேஷ் ஃப்ளோ மேனேஜ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். சரி, அதர் ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் என்ன பண்ணுறாங்க? 18% ROE எடுக்கிறாங்க, ROCE 22% எடுக்கிறாங்க, ROEA வந்து 9% இருக்குது, கரண்ட் ரேஷியோ 1.4% இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது. இதில் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியது நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 7.3 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து இது வந்து 4%க்கு கீழே இருக்குது. இது நல்லா இருக்குது. எபிடா வந்து ஆனுவல் க்ரோத்து 13% கொடுத்துருக்குறாங்க. இந்த கிராஃபை பார்த்துக்கலாம், 13% கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது க்ரோத் ஆஸ்பெக்டில் நல்லா இது வரைக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவனை TATA கெமிக்கல்ஸோட கம்பேர் பண்ணி பார்ப்போமே. TATA கெமிக்கல்ஸுக்கும் இவங்களுக்கும் ஸ்கோரில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட புக் வேல்யூவில் பாருங்களேன், இவன் வந்து 1.7 இருக்கான், அவன் 1.4 இருக்கான். ஸோ இப்போ புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் TATA CHEMICALS அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் TATA கெமிக்கல்ஸோட கேப்பபிலிட்டியோட இவங்களெல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது. இவங்க வேற, அவங்க எல்லாம் மலைக்கும் மடுக்கும் இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு. ஸோ இப்போ இவனோட நெட் ப்ராஃபிட்டோட ப்ரைஸ் டு சேல்ஸுன்னு புக் வேல்யூ எடுத்தோம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இவனோட ஃபார்வர்ட் பிவி ரேஷியோ இவனுக்கு போடவே இல்லை, அவனுக்கு 16% இருக்குது. ஓகே, அதுவும் TATA CHEMICALS தான் அங்கே நிறைய இருக்குது.
இப்போ வேல்யூவேஷனை பார்ப்போம். எங்கே ஏறிக்கிட்டு இருக்கான்னா எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த மெட்ரிக்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மொமெண்டம் ரேங்க் வந்து இவங்க இந்த சைட்டில் வந்தோட இவங்களுடைய பேராமீட்டர்ஸில் மொமெண்டம் ரேங்க் வந்து நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மிச்சதை கம்பேர் பண்ணும்போது இது அதுக்கு ஈக்குவலாவது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ குறைச்சி வேல்யூவில் கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு ஒன்று. அதே சமயத்தில் பிபியும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1.7 1.8 கிட்டக்க தான் இருக்குது. அதனால நல்லா இருக்குது. இப்போ மூவிங் ஆவரேஜ் TECHNICAL ஆக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ஸ்டேட்டஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. சிம்பிளாக இருக்கட்டும், எக்ஸ்போனன்ஷியலாக இருக்கட்டும், புல்லிஷ் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்குறாங்க. பிவோட்லேயும் ரெசிஸ்டன்ஸ் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதெல்லாம் படிக்கலை, பட் வந்து புல்லிஷ் TREND இல் இருக்குங்கிறது மாத்திரம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதை வந்து ஒரு எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த 3 இயர்ஸோட இதில் FIS and FPI வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டாக்கோடதை, அதுவும் நம்ம பார்த்துட்டோம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து இந்த ஸ்டாக்கோட இது வந்து ப்ரொமோட்டர்ஸும் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் பார்த்தோம். அன்பிளெஜ்டு STOCKS தான் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது இதிலிருந்து. இப்போ இவனோட டெக்னிக்கல்ஸை நம்ம பார்ப்போம். என்னதான் இங்கே ரெவின்யூ சோர்ஸ் எங்கெங்கே இருக்குது? காஸ்டிக் சோடாலேருந்து அதான் நிறைய கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாலி இந்த இதுலேருந்து குளோரைட்லேருந்து நிறைய வருது. சோடா ஆஷ் வந்து அடுத்த இதில் வருது. இப்படியே வந்து சிந்தசிக்ஸ் அயன் ஆக்சைடில் வந்து 1.54 பில்லியன்ஸ் வருது. எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. டொமஸ்டிக் மார்க்கெட் நிறைய இருக்குது. ஏர்னிங்ஸு டிவிடெண்ட்ஸ் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து 50 பைசா கிட்டக்க கொடுத்துருக்குறாங்க. அதில் 30 பைசா போட்டிருந்தா இதில் 50 பைசான்னு போட்டிருக்கிறான். எது சரியோ அது பார்த்துக்கலாம். ஆனுவலைஸ்டு க்ரோத் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து பார்த்தோம்னா க்ரோத் நிறைய இருக்குது. வேல்யூஷன் ரேஷியோ நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்த மாதிரி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. புக் வேல்யூ வந்து மார்ச் மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது 1.67 இருக்குது. இப்போ கொஞ்சம் கூடியிருக்கும். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோவும் பாசிட்டிவாக எல்லாமே இருக்குது. சால்வன்சி ரேஷியோக்குள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ 0.47 இருக்குது. ஸோ இப்போ இது ஒரு மீட் அவுட் பண்ணிடுறாங்க. 50%ங்கும்போது மீட் அவுட் பண்ணிடுறாங்க. லாங் டேர்ம் டெப்ட் டு அசெட் பார்த்தோம்னா 0.15 தான் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் அவங்கள்ட்ட கெப்பாசிட்டி இருக்குது. சால்வன்சி ரேஷியோவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இவனோட இப்போ கரண்ட் புக் வேல்யூ பார்த்தோம்னா 35 ரூபா. கரண்ட் புக் வேல்யூ வந்து 35 ரூபா இருக்குது. ஆனால் இந்த ஸ்டாக் வந்து இப்போ 58 ரூபா கிட்டக்க தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து இதில் பாதி போட்டோம்னா கூட 17, 52, கொஞ்சம் கூட 50, 60, 70 கிட்டக்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவன் எக்ஸ்போர்ட் பண்ணுறானான்னு பார்த்துருவோம். எக்ஸ்போர்ட் பண்ணலை. ஸோ இப்போ இது வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்டை தான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லபடியாக அந்த இது வந்து மேலே ஏறுச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இவனோட மந்த்லியை எடுத்து பார்ப்போம். புக் வேல்யூ வந்து நமக்கு வந்து 12 மந்த்ஸ் எடுத்து பார்ப்போம்.
புக் வேல்யூ என்ட்ரி போட்டுருவோம். புக் வேல்யூ இப்போ வரைக்கும் 35 இருக்குது. செப்டம்பர் 2023 35 ரூபா, 35 ரூபா இருக்குது. இப்போ கரண்ட்டில் வந்து 57 ரூபா 58 ரூபா ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவன் வந்து அந்த 1.6 1.7 கிட்டக்க இருக்கான். இது வந்து ஆனுவலாக பார்த்தா கூட க்ரோத் TREND இருக்குது. இந்த க்ரோத் வந்து நம்ம மந்த்லிக்குள்ளே கொண்டு வருவோம். மந்த்லிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1 மந்த்துக்குள்ளே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆல்ரெடி புக் வேல்யூ போட்டோம், அது கொஞ்சம் தள்ளி போய் நிற்கும். இங்கே போடும்போது இதை பக்கத்தில் வச்சுக்குவோம். நான் வந்து இந்த மந்த்லியில் இந்த இயரோட ஹை அண்ட் லோ 22ஓட ஹை அண்ட் லோவை எடுத்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டேன். போட்டால் 1.1 178 வந்து 59, அதை உடச்சி மேலே போனாங்கன்னா 1.68 இருக்குது, அது 86 ருபீஸ்க்கு வருது. 2.618 இருக்குது, 118 கிட்டக்க வருது. அப்புறம் வந்து 4.26ன்னு பார்த்தா 1.71 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து TREND வந்து க்ரோத் TREND ஆச்சுனாக்க ஏதோ ஒரு வேல்யூ வரைக்கும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிஸ்க்கை பார்த்து புரிஞ்சு எடுத்துக்க வேண்டிதான். இது வந்து இப்போ பார்த்தோம்னா அந்த மந்த்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மந்த்லி வந்து 1 இயருக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இது 2022, இப்போ 2023 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடம் வந்து நான் ஆவரேஜாக டஞ்சன் சேனலோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா ஃப்ளாட் ஆகிருக்கு. ஒன்று மேலே ஏறணும், இல்லாட்டி கீழே இறங்கணும். அதே மாதிரி ஆவரேஜ் இது டஞ்சன் சேனலோட ஹையும் வந்து லோவும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நேரோவாக ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி நேரோவாக ஆகிட்டு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நேரோ டவுன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பக்கம் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் எப்போ வாங்கலாம் அப்படின்னு சொன்னாக்க 1 இயர் 1 ஹவருக்குள்ளே போடுவோம். 1 ஹவருக்குள்ளே போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த மாதத்துக்கு எப்போ வாங்கலான்னாக்க இது வந்து ஆல்ரெடி அப் TREND இல் போயிட்டு இப்போ இது வந்து டவுன் TREND க்கு வரப்போகுதா இல்லை அப் TREND க்கு LEAD ஆக போதான்னு தெரியல. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டஞ்சன் சேனலோட ஹை அண்ட் லோ 1 ஹவர்லேயும் கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக அப்படியே நேரோ டவுன் ஆகிட்டு இருக்கு. மேலே போச்சுன்னா உடச்சி மேலே போகும், கீழே போச்சுன்னா உடச்சி கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து பார்த்து TREND ஐ பார்த்து ட்ரேட் பண்ணிக்கலாம். 1 டேயில் போட்டோம்னா 1 ஹவருக்கு இது இன்னும் 1 டேயில் வந்து அப் TREND இல் இருக்குது. இது வரைக்கும் அப் TREND இல் தான் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி நேரோ டவுன் தான் இருக்குது. ஏன்னா சைடு வேஸில் தான் இருக்குங்கிறதுனால நேரோ டவுன் இருக்குது. உடச்சி மேலே போக போதா இல்லை கீழே இறங்க போதா இல்லாட்டி சைடு வேஸில் சுத்த போதாங்கிறத பார்த்துக்க வேண்டியது. இதை வந்து பார்த்து சுதானமாக வந்து பார்த்து எப்போ என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ என்ட்ரி எடுக்குங்க. நான் இந்த இடத்துல வந்து எதுவும் சஜஷன் கொடுக்கல. இந்த ANALYSIS நல்லா இருக்குது, நம்ம சஜஷன் கொடுக்கறதில்ல.
என்ட்ரி எப்போ எடுக்கணும்னு பார்த்து என்ட்ரி எடுத்துக்கோங்க. ஏன்னா உடைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நான் வந்து எதுவுமே சொல்லலை, நான் வாங்குறேன் போகிறேன் வாங்கலாம் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா கீழே உடைக்குதான்னு தெரியாது, மேலே உடைக்குதான்னு தெரியாது. அதனால் பொறுத்து பார்த்து என்ட்ரி எடுத்துக்கோங்க. நன்றி நண்பர்களே.